வணக்கம் நண்பர்களே. காக்சிஸ் அப்படிங்கிற ஒரு போன் வந்து முதுகு தண்டுவடம் அந்த வெர்டிபிரல் காலத்தோட டிப்ல இருக்கும். அதனாலதான் இதை வந்து டெயில் போன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த டெயில் போன்ல வரக்கூடிய வலி தான் வந்து காக்சிடினியா அப்படின்னு சொல்லுவோம். இது யூஸ்வலா வந்து அடிபடுறவங்களுக்கு அதை உட்காந்த மாதிரி விழுந்துருவாங்க. அந்த விழுங்கும் போது அது அடியில் அந்த நுனி எலும்பு அந்த டெயில் போன் வந்து அடிபட்டுரும். ஸோ சம்டைம்ஸ் அந்த இடத்துல ஒரு கன்டியூஷன் இன்ஜுரி, ஒரு ஸ்ப்ரெயின் மாதிரி வரலாம், இல்லை ஒரு சின்ன ஃப்ராக்சர் ஆகலாம், இல்லை லைட்டாக அந்த காக்சிஸ் போன் வந்து விலக வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு அந்த இடத்துல வந்து அடிபடாமையே, இப்போ மோஸ்ட் காமன்லி லேடிஸ்க்கு கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, இல்லை வந்து பிரெக்னன்சி டைம்ல, இல்லை சைல்ட் பர்த் டைம்ல, இல்லை வந்து அதிகமாக உட்காந்தே இருக்கிறாங்க, உட்காரும் போது நேராக உட்காராம நேராக உட்காரும் போது அந்த ரெண்டு இஸ்கியல் டியூபராசிட்டி அந்த காக்சிஸ் போன் மூணு ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ நேராக உட்காரக்கு பதிலாக இப்படி சாஞ்சு இப்படி ரொம்ப நேரம் அது ஒரு ஹார்ட் சர்ஃபேஸ் இப்படி உட்காரும் போது வெயிட் வந்து ஃபுல் வெயிட் வந்து அந்த காக்சிஸ் போன் தான் படும். ஸோ அந்த மாதிரி அந்த வெயிட் அதுலேயே அப்படியே பட்டு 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 அந்த இடத்துல ஒரு இன்ஃப்ளமேஷன் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். ஃபார்ம் ஆகிறதுனால அந்த காக்சிஸ் பெயின் வரும். ஸோ போக அதிகம் வந்து டூ வீலர் ஓட்டுறவங்களுக்கு, சைக்கிள், பைக் அந்த மாதிரி அதிகம் டூ வீலர் ஓட்டுறவங்களுக்கு காமனாக வரும். ஸோ இந்த வலி வந்து இந்த காக்சிடினி அப்படிங்கிற வலி வந்து டிப்பிக்கலாக உட்காந்து எந்திரிக்கும் போது ஒரு சுள்ளுன்னு ஒரு மாதிரி வலி வரும். அந்த உட்கார இடத்துல வரக்கூடிய வலி வந்து காக்சிஸ் போன் தவிர பைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஹெமராய்ட்ஸ் ப்ராப்ளம் இருந்தால் வரலாம், இல்லை அந்த லோக்கல் லோக்கல் அங்கே வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் பைலோனைடல் சைனஸ்னு சொல்லுவோம், இல்லை பைரிஃபார்மி சிண்ட்ரோம், இல்லைன்னா சாக்ரோலியாக் ஜாயிண்ட் ப்ராப்ளம் இருந்தால் கூட அந்த மாதிரி வலி வரலாம். இந்த மாதிரி வலி வரும்போது நீங்கள் மருத்துவர்களை அணுகும்போது அவங்க கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி எதனா ப்ராப்ளம் சொல்லி கிளினிக்காக சொல்லிடுவாங்க. ஸோ அந்த காக்சிஸ் ப்ராப்ளம் காக்சிடினியாவுக்கு வந்து மெயின் ட்ரீட்மெண்ட்டே வந்து அந்த இடத்துல ப்ரெஷர் படக்கூடாது. ஸோ அதிக நேரம் வந்து உட்காந்துருக்கக்கூடாது. அப்படியே உட்கார வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாலும் ரவுண்டு பில்லோ, அந்த ரிங் பில்லோன்னு கிடைக்கும், அது ப்ளஸ் குஷன் மாதிரி போட்டு தான் உட்காரணும். அது போக நேராக படுக்கக்கூடாது, ஒரு பக்கம் திரும்பி தான் படுக்கணும். வண்டியில் வந்து அதிகம் ட்ராவல் பண்ணக்கூடாது. அது போக அந்த சிட்ஸ் பாத்துன்னு சொல்லுவோம், ஒரு சுடுதண்ணியில் வந்து கொஞ்சம் லேசாக அந்த வலிக்கிற வலிக்கிற இடம் படுற மாதிரி கொஞ்சம் உட்காந்து, இதுக்கு வந்து அந்த சிட்ஸ் பாத் கிட்டுன்னு அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் பெயின் இருந்தால் கொஞ்சம் மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கலாம். அது போக வந்து அந்த காக்சிஸ் நர்வ் பிளாக்னு ஒரு டெக்னிக், இன்ஜெக்ஷன் டெக்னிக் இருக்குது. அந்த இன்ஃப்ளமேஷன் குறைக்கிறதுக்கு அங்கேயே போகிற மாதிரி ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. அது போக ரொம்ப வலி இருக்குது அப்படின்னா, ஸோ அந்த காக்சிஸ் போனை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றும் பெரிய ஃபங்க்ஷன் எதுவும் இல்லை. ஸோ ரொம்ப வலி வருது அப்படின்னா அந்த போனை வந்து ரிமூவ் பண்ணுற சர்ஜரியும் இருக்குது.